இங்கு கூடியிருக்கக்கூடிய அத்தனை தமிழ் சொந்தங்களுக்கும் இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்வு இதோட இறுதியா இருக்கட்டும் அப்படின்னு தான் என் மாவீரர்களை நான் வேண்டிக்கிறேன். ஏன் அப்படின்னா, தொடர்ந்து பெண்கள் மீது மறைமுகமாகவும் நேரடியாகவும் உளவியலாகவும் ஒரு தாக்குதல் இந்த மத்திய அரசு செஞ்சுட்டே வராங்க. மகளிர் பாசறை சார்பாக நாங்கள் பல ஆர்ப்பாட்டங்கள் நடத்திட்டோம். தமிழ்நாடு முழுக்க உலகளாவிய பிரச்சனைகள் இங்க பெருசா நம்ம பார்க்கும்போது பெண்கள் மீது கட்டவிழ்க்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வன்முறை பெரிய அளவில் இங்க ஒரு பெரும் பிரச்சனையா இருக்கு. நான் நினைக்கிறது உண்டு, பாலியல் வன்கொடுமை அதை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படின்னு இனி ஒண்ணு நடக்காம இருக்காதா, அப்படி ஒரு சம்பவம் இனி நடக்காம இருக்காதா அப்படின்னு ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஏங்க வேண்டிய சூழல் இருக்கு. இது ஆர்த்திக்கு பட் ஆர்த்திக்கு மட்டும்தான் இன்னைக்கு நடந்ததா? இந்த நொடி நான் இந்த பேசுற இந்த வார்த்தை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள எத்தனையோ பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டிருப்பாங்க, பாலியல் அச்சுறுத்தலுக்கு பா அந்த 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 பிரச்சனையை சந்திச்சுட்டு தான் இருப்பாங்க. இந்த சமூகம் ஆணாதிக்க சமூகம்னு சொல்றோம். பாலியல் பிரச்சனைனாவே ஆண்களால தான் ஏற்படுது, இது ஆணாதிக்க சமூகத்தால தான் இந்த பிரச்சனை ஏற்படுது. ஆணாதிக்க சமூகத்தால இல்ல, அதிகார சமூகத்தால, அதிகார வர்க்கத்தால தான் இன்னைக்கு இந்த பிரச்சனையெல்லாம் ஏற்படுது. ஆசிபா ஆகட்டும், பில்கிஸ் பானு ஆகட்டும், ஆர்த்தி ஆகட்டும், பொள்ளாச்சியில நடந்த மகளிர்கள் ஆகட்டும், இனி இப்ப இன்னைக்கு இந்த நொடியில நடந்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்காகட்டும், எல்லாத்துக்கும் ஒரே அடிப்படை காரணம் அரசு அதிகாரம் தான், அவர்களின் துஷ்பிரயோகம் தான். ரொம்ப யதார்த்தமா பேசலாம், நம்ம இலக்கியம் பேச வேணாம், போர் பேச வேணாம், நம்ம ரொம்ப பாடல்களை பேச வேண்டாம், யதார்த்தத்தை நம்ம பேசுவோம். யதார்த்தத்தில் இருக்கக்கூடிய சூழலை நம்ம புரிஞ்சுப்போம். ஒரு பெண் பெண்ணா பிறந்ததால பிரச்சனை அப்படின்னா இந்த சமூகம் எப்படி பாக்குது தெரியுமா? ஒண்ணு அவளை அடுப்படி, இல்லைன்னா அவளுடைய கருவறை, இது ரெண்டுத்துல மட்டும்தான் பெண்களை வந்து ஒடுக்கி வைக்கிறாங்க. ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய BJP அரசு ஒட்டு மொத்தமா ஒரு அவங்க அவங்க ஒரு அஜெண்டாலேயே இருக்காங்க. பெண்களை முழுக்க முழுக்க இந்த ரெண்டு விஷயத்தையும் அவங்கள அடக்கிடணும், கற்காலத்துக்கு கொண்டு போயிடணும், இவங்களை வந்து பெண்கள் இனி வெளியவே வரக்கூடாத ஒரு சூழ்நிலை உண்டாக்கணுன்ற மாதிரியான ஆட்சி முறை தான், அதற்கான அமைப்புகள் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. அதற்கான என்ன சொல்றது, ட்ரையல் அப்படின்னு வச்சுக்கலாம், அதுக்கான ட்ரையல் தான் இது.
அதிகமா படிச்சிடக்கூடாது, பெண்கள் அரசியல் பேசக்கூடாது, பெண்கள் ஒரு தொழில் எடுத்து ஒரு பெரிய ஆண்டர்பிரனரா வந்துடக்கூடாது. எல்லா இடங்கள்லயும் அவங்க மேல சொல்றது ஒரே விஷயம், பெண்கள் துப்பட்டா போட்டாலும் பிரச்சனை, துப்பட்டா போடலைனாலும் பிரச்சனை, தலையை விரிச்சு விட்டாலும் பிரச்சனை, தலையை வாரி கட்டினாலும் பிரச்சனை, படிச்சாலும் பிரச்சனை, படிக்கலனாலும் பிரச்சனை, விரும்பினாலும் பிரச்சனை, விரும்பாட்டியும் பிரச்சனை, கல்யாணம் பண்ணாலும் பிரச்சனை, கல்யாணம் பண்ணலைனாலும் பிரச்சனை. எப்படி இந்த உலகம் எப்படி இயங்குது? அது ஆணாகட்டும், அது ஒரு மனித இனமாகட்டும், ஒரு விலங்காகட்டும், ஒரு செடி கொடியாகட்டும், ஒரு எல்லா விஷயத்திலுமே ரெண்டே ஒண்ணுதான், ஒரு ஆணினம் ஒரு பெண்ணினம். இது ரெண்டே விஷயத்தை வச்சுதான் இங்க ஒட்டுமொத்த சங்கிலியுமே இந்த பிரபஞ்சத்துல இருக்க உலக சங்கிலியுமே இது இப்படிதான் இயங்குது. ஆனா ஒரு மமதை இருக்கு, இந்த அதிகார வர்க்கத்துக்கு ஒரு மமதை இருக்கு. பெண் அரசியல் பேசிடக்கூடாது. ஏன்? பெண் பேசிட்டா இந்த உலகத்துக்கே விடிவு வந்துடும், உலகத்துக்கே விடிவு வந்துடும். அதனாலதான் உலக அளவிலேயே அரசியல் தலைவர்களுடைய எண்ணிக்கை சதவீதம் எவ்வளவு தெரியுமா? Just twenty three percentage. எப்படி உலக அளவிலே ஜஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் தான் அரசியல் பேசுறாங்க. பெண் அரசியல் பேசிட்டா என்ன ஆகும் தெரியுமா? அவள் நினைச்சதை செய்யலாம், இந்த மண்ணை பார்க்கலாம், இந்த மக்களை பார்க்கலாம். ஒரு பெண் தான் கணவன் படிச்சவனா இருக்கலாம், படிக்காதவனா இருக்கலாம், வேலைக்கு போகலாம், வேலைக்கு போகாம இருக்கலாம், பணக்காரனா இருக்கலாம், பணம் இல்லாதவனா இருக்கலாம், தன்னை நேசிக்கலாம், தன்னை நேசிக்காமலும் இருக்கலாம். ஆனா ஒரு பெண் என்ன பண்ணுவா தெரியுமா? தன் குடும்பத்தை தலை சிறந்து ஒரு நல்ல தலைவியா இருந்து வழி நடத்துவான். ஆண் எப்படி இருந்தாலும் தன் பிள்ளைகளை தன்னுடைய வம்சத்துல தன்னுடைய இருக்கக்கூடிய இதற்கு முன்னாடி இருந்த தலைமுறையில உயர்ந்து வரணும், நல்லா படிக்கணும், பொருளாதாரத்துல மேல வரணும் அப்படின்னு ஒரு பெண் நினைப்பா. பெண் மட்டும்தான் நினைக்கிறா, இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த சொசைட்டி என்ன பண்ணு தெரியுமா? அதை ஏத்துக்காது. இந்த சமூகம் அதை ஏத்துக்காது. ஒரு ஆட்டோ டிரைவர் கஷ்டப்படுறாரு, சம்பாதிக்கிறாரு, ஆயிரம் ரூபாய் தான் கொடுக்கிறாரு. அந்த வீட்டு பிள்ளைய டாக்டர் ஆக்க முடியும். எப்படி? அந்த பெண், அந்த வீட்டு பெண்ணால நினைச்சா அது முடியும். வீட்டு கஷ்டங்களை சொல்லி பெண்ணுக்கு இதுதான் சூழல், இதை படிச்சே ஆகணும்னு ஒரு பெண்ணால மட்டும்தான் இங்க ஒரு மாபெரும் புரட்சியை வெடிக்க வைக்க முடியும். என்னடா பெண் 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 சொல்றாங்கன்னா, ஆண்களுக்கு பாலியல் பிரச்சனை இல்லையா? எங்களுக்கும் நடக்குது, ஆனா கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இப்படியும் ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் பெண்கள் எப்படி தெரியுமா? உயர்ந்த சாதி, தாழ்ந்த சாதி, எந்த மதம், படிச்சவ படிக்காதவ, எல்லா இடத்துலயும் பெண் அடிமையா தான் இருக்கா. பெண் ஏன் அடிமையானா, பெண் ஏன் அடிமையானா கேள்வி வருது. ஆனா அதுக்கு விட யாருமே சொல்றது கிடையாது, அது சொல்ல முற்பட்டதும் கிடையாது.
திராவிட ஆட்சிகள் சொல்றாங்க இல்லையா, பெரியார் வந்துதான் இதை செஞ்சாரு, பெண் விடுதலை நாங்க தான் கொடுத்தோம், பெண்ணுக்கு சுதந்திரம் கொடுத்தோம், பெண்ணுக்கு ரவிக்க போட சொல்லி கொடுத்தோம். சரி, எல்லாம் செஞ்சீங்க. இன்னைக்கு பெண்ணுக்கான பாதுகாப்பு யார் கொடுக்குறா? நேத்து மகளிர் தினம், ரொம்ப அந்த ஒரு நாள் கொண்டாட்டம் தான், ஒரு நாள் கொண்டாட்டம் மட்டும்தான் அந்த மார்ச் எட்டு மகளிர் தினம். ஆனா என்ன வெக்க கேடுனா, நேத்து தான் இந்த இந்த செய்தி ஆர்த்தி பத்தின விஷயங்கள் பெருசா பரவப்படுது. எவ்வளவு வேதனைக்குரிய ஒரு விஷயம் பாருங்க. இங்க எல்லாம் நினைக்கலாம், இது என்ன naam tamilar katchi கொள்கை விளக்க பொதுக்கூட்டமா, இதை பேசுறோம் அதை பேசுறோம், எல்லாத்தையும் நம்ம இங்க சொல்லிட்டு இருக்கோன்னு. இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையாக அரசியல் அதிகாரத்துல சமபங்கு கொடுத்து அரசியல் அதிகாரம் கைப்பற்றினா மட்டும்தான் இங்க அனைத்திலும் மாற்றம் வரும்னு தலைவர் பிரபாகரனை நெஞ்சில் ஏந்திய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் இங்க அரசியல்ல பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்திருக்காரு. வாய்ப்பு கொடுக்கல, எங்க உரிமையை கொடுத்திருக்காரு. வாய்ப்பு கிடையாது, அது எங்க உரிமை. இதற்கு முன்னாடி வரலும் சொல்றாங்க, அக்கா கனிமொழி பேசுறாங்க, தமிழிசை தங்கபாண்டியன் பேசுறாங்க, அக்கா தமிழ் இவங்க நம்ம ஆளுநர் பாண்டிச்சேரியுடைய ஆளுநர் எல்லாரும் பேசுறாங்க. ஆனா எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாமல், பொருளாதார பின்புலம் இல்லாமல் அடித்தட்டிலிருந்து ஒரு பெண் அரசியல் பேசுறா அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான். இனியும் அப்படி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நாம் தமிழர் பிள்ளைகள் மட்டும்தான், கட்சி மட்டும்தான் இங்க பெண்களுக்கான அரசியல் சுதந்திரத்தை கொடுக்க முடியும். தலைவர் எடுத்தது ஆயுத போர், இங்க நாம் எடுத்திருக்கிறது சொல் போர். எல்லாரும் சொல்லுவாங்க. ஒரு ஒரு விஷயத்தை நான் இங்க ரொம்ப எளிதா உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். பெண்கள் சந்திக்கிற விஷயம் என்ன தெரியுமா? பாலியல் சுரண்டல், பாலியல் இச்சை மட்டும் கிடையாது. ஒரு செய்தி நிகழ்வு, நான்கு அரசியல் தலைவர்கள் பேசிட்டு இருக்காங்க, மூன்றுமே ஆண்கள், ஒரே ஒரு பெண் தான், அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள். எனக்கு அது ரொம்ப வலிச்சது. அவங்க மாற்று கட்சி தான், ஆனா அவங்களை என்ன சொல்றாங்க தெரியுமா? கூட இருக்கக்கூடிய நான்கு மூன்று மாற்று அரசியல் கட்சியினரும் அடக்கத்தோட பேசுங்க. ஒரு ஆண் தனக்கு தேவை தான் சொல்லக்கூடிய கருத்தை உயர்த்தி தன்னுடைய குரலை உயர்த்தி பேசினா அது ஆளுமை. ஒரு பெண் தன்னுடைய கருத்தை சத்தமா பேசினா அது ஆணவம். எப்படி? அது ஆணவம். இந்த நிலையை உடைக்கணும் நம்ம. இத்தனைக்கும் அவங்க நல்ல ஆளுமை, ஒரு நல்ல அரசியல் கட்சியில ஒரு பெரிய இடத்துல இருக்காங்க. எப்படி சொல்றாங்க? அடக்கமா பேசுங்க. எப்படி? புரட்சிக்கு ஏதுங்க அடக்கம்? புரட்சிக்கு ஏதுங்க பாலினம்? எப்படி நீங்க ஒரு இந்த இந்த சமூகத்தை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஆணாதிக்கம் சமூகம் சொல்றலாம் இல்ல, இந்த ஒட்டுமொத்த சமூகத்தை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன், எதை வச்சு நீங்க பாலினத்துல பிரிக்கிறீங்க? ஒரே விஷயம் தான், என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாங்க சட்டையை கழட்டிட்டு போவோம், நீ ரவிக்கையை கழட்டிட்டு போவியா? எப்படி நாங்க சட்டையை கழட்டிட்டு போவோம், நீ ரவிக்கையை க இது பெண்களை நீங்க இழிவுபடுத்துறது கிடையாது, அவர்கள் சிந்தனையை அவர்கள் இழிவுபடுத்திக்கிறாங்க. இதில் பெரும் பங்கு யாரு தெரியுமா? திரைத்துறையுடைய பங்கு. திரைத்துறையில மட்டும்தான் இப்படி சொல்வாங்க. ஏன்னா உளவியல் ரீதியாக ஆணாதிக்கத்தை, இந்த சிந்தனையை எல்லா ஆண்களும் சொல்லிட முடியாது. ஆணாதிக்கம் நிறைந்த ஒரு சிலரால ஒட்டுமொத்தமா ஆண்கள் விரும்பினாலும் ஆண்கள் விரும்பாட்டியும், அவர்கள் தெரிஞ்சாலும் அவர்கள் தெரியாமலும் அவர்கள் உளவியல் ரீதியா அவங்களுக்குள்ள இது திணிக்கிறாங்க. உளவியல் ரீதியா இது திணிக்கிறாங்க. இன்னைக்கு ஆர்த்திக்கு இந்த நிலம் நடந்தது காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? தான் ஆண் அப்படின்னு நினைச்ச பத்தொன்பது வயது பையனும் தான் ஆண் அப்படின்னு நினைச்ச ஐம்பது வயது நபரும் தான். அந்த சின்ன குழந்தைக்கு நான் அண்ணன் அப்படின்னு நினைச்சிருக்கணும். அந்த சின்ன பிள்ளைக்கு நான் தாத்தா அப்படின்னு நினைச்சிருந்தா இந்த சூழல் இன்னைக்கு நடந்திருக்காது, இந்த பிரச்சனை இன்னைக்கு நடந்திருக்காது. எல்லாம் சொல்லிடலாம், மது போதை, கஞ்சா, அதனாலதான் இந்த சூழல் நடந்தது, அதுதான் அதனாலதான் அதுதான் இங்க அடிப்படை காரணம்னு நம்ம சொல்லிடலாம். இந்த சமூகத்துல சிந்தனை மாற்றம் இல்லாமல் இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வே கிடைக்காது, தீர்வே கிடைக்காது. போராட்டங்கள் தொடர்ந்துட்டு தான் இருக்கும். பில்கிஸ் பானுக்கு சொன்னாங்க பாருங்க, எப்படி இஸ்லாமியரா இருந்ததால அவ கற்பழிக்கப்பட்டா, இஸ்லாமியரா இருந்ததால கற்பழிக்கப்பட்டா. ஒருவேளை இந்துவா இருந்திருந்தா அப்படி நடந்திருக்காதோ? இல்ல, அவ பெண்ணா இருந்ததாலதான் அப்படி நடந்தது. அவ பெண். வேற எந்த அரசியல் கட்சியிலும் இந்த சுதந்திரம் இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான நபர்கள்ல தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் என் அண்ணன்கள் தான். மத்த எந்த கட்சியிலையாவது ஆண்கள் இப்படி முன்னாடி உட்கார வச்சுட்டு இப்படி பேச சொல்லுங்க பாப்போம், பேச முடியாது, பேச வாய்ப்பும் கிடைக்காது. ஏன்னா இந்த சமூகத்துல ஒரு பெரும் மாற்றத்தை உருவாக்க பெண்ணுக்கு அதிகாரம் கொடுக்கறதுக்கு அதிக அளவுல இங்க முன் வர்றதே எங்க அண்ணனுங்க தான். இங்க முளை இங்க புரட்சி வெடிக்குது. இன்னும் கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாள் தான் இதற்கு எல்லாத்துக்குமே தீர்வு வந்துடும். வருகின்ற பாராளுமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் சகோதரி நிக்கிறாங்க நம்ம பாண்டிச்சேரியில. ஒரே விஷயம்தான், பெண்களால் சாதிக்க முடியாத ஒன்றுன்னு இங்க கிடையவே கிடையாது. அதை தலைவர் உணர்ந்தார். தலைவர் வழியில் அண்ணன் இன்னைக்கு நடந்துட்டு இருக்காரு.
இ- இங்க இங்க எல்லா விஷயங்களுக்கும் ஆணிவேர் அரசியல் அதிகாரம் மட்டும்தான். அந்த அரசியல் அதிகாரத்தை யார் கையில நாம கொடுக்கிறோம் அப்படின்றதுதான். யார் கையில நம்ம அரசியல் அதிகாரத்தை கொடுத்து அவர்களால் இங்க என்ன நடக்குது இங்க பலருக்கு தெரியாது. உண்மை சொல்லவா, பாண்டிச்சேரியில என்ன அரசியல் நடக்குதுன்னு தமிழ்நாட்டுல தெரியாதுங்க. தமிழ்நாட்டுல இருக்கவங்களுக்கு தெரியாது. தமிழ்நாட்டுல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன தெரியுமா? பாண்டிச்சேரினாவே சரக்கு. எப்படி பாண்டிச்சேரினாவே சரக்கு தான். இங்க இருக்கிற பிரச்சனை அங்க தெரியாது. இங்க என்ன சூழல் இருக்கு அங்க தெரியாது. இங்க என்ன அரசியல் கூட்டணி இருக்கு அங்க தெரியாது. எப்படின்னா தமிழ்நாட்டுல ஒரு ஒருவருக்கும் இங்க கள்ள ஒரு வச்சிருப்பாங்க காங்கிரஸ். அங்க எதிர்ப்பாங்க, இங்க ஆதரிப்பாங்க, இங்க ஆதரிப்பாங்க, அங்க எதிர்ப்பாங்க. இப்ப எப்படி கேரளாவாகட்டும், ஆ- ஆந்திரா ஆகட்டும், கர்நாடகா ஆகட்டும் எப்படி சூழல் இருக்கு அப்படிதான். ஆனா என்ன ஒண்ணு, நாம பாண்டிச்சேரி வந்து தமிழ்நாட்டுல இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழல் வெளியே தெரியறதே கிடையாது. இந்த நிலையெல்லாம் மாறணும்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தே தீரணும். naam tamilar katchi ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் பெண்ணுக்கு மட்டும் விடுதலை இல்லை, இந்த மண்ணுக்கும் விடுதலை கிடைக்கும்னு சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு பெண்ணுக்கு நடந்த அநீதி, ஒரு பாலியல் வன்கொடுமை, இதுவே கடைசியா இருக்கணும்னு என் மாவீரர்களை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். naam tamilar.